அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். ஆங்கில புத்தாண்டு பலன்கள் 2026 நம்ம கும்பராசிக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒவ்வொரு நாளும் அப்படிதான் வந்துட்டு இருக்கு. உழைச்சா தானே எல்லாத்துக்கும் சாப்பாடு, உழைக்காம எல்லாம் வருமா அப்படின்னு எல்லாம் நினைக்கக்கூடிய மிகச்சிறந்த உழைப்பாளிகளான கும்பராசிக்காரர்களுக்கு இந்த கும்பராசி மானம் வந்து என்னன்னா லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. எப்பவுமே காலபுருஷன் 11ஆம் பாவகமாக அமையுது. அதே சமயத்துல அது ஒரு பாதகஸ்தானமும் கூட. இது சனியினுடைய வீடு, சனியினுடைய ஸ்ட்ராங்கான வீடு இதுல. இப்போ இந்த இதுல வந்து என்ன அப்படின்னா அந்த ராசி மானத்துல வந்து ராகு உட்கார்ந்து இருக்கிறார். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 2ஆம் பாவகத்துல வந்து சனி இருக்கிறார். அப்போ பணம் வருது, ஆனா எங்க போச்சுன்னு தெரியல, வர வேண்டியது வரல அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். இன்னொன்னு கும்பராசிக்கு ஏழரை சனியினுடைய பாதிப்பு கூட இருக்கிறதுனால, அது ஜென்ம சனியில உட்கார்ந்து இருக்கிறதுனால அது எவ்வளவு வந்தாலும் பத்தலை அப்படிங்கிறது இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும், பஸ்ஸுக்கு ஃபீஸ் கட்டணும், அவங்களுக்கு பணம் அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பிள்ளைகள் பற்றிய கவலைகள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கும். அவங்கள பத்தின நம்பிக்கைகள் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். பொதுவாகவே அந்த ராசி மானத்துல ராகு இருக்கும்போது மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது நிறைய நெகட்டிவான சிந்தனைகள் அப்படிங்கிறதும் வரும். அப்போ இதுக்கு 7ஆம் பாவத்துல கேது உக்காந்துருக்கு. அப்போ இவங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னா, முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா போன வருடமெல்லாம் 2ல உங்களுக்கு வந்து ராகுவும் 8ல கேதுவும் இருந்திருக்கும். நிறைய விரைய செலவுகள் இருந்திருக்கும். மனைவி வகையில வருமானம் வராம இருக்கும். அவங்க வேலைக்கு போறவங்களாம் அந்த வேலை இல்லாமலாம் இருந்திருப்பாங்க. இப்ப என்ன அப்படின்னு சொன்னா அது ஒரு விதமான கஷ்டம் அப்படின்னு சொன்னா, இப்ப ராகு கேது உட்காந்து எப்பவும் ஒரு குழப்பமான நிலை, மனைவியை டென்ஷன்லயே போடக்கூடிய தன்மை அல்லது கணவரை டென்ஷன்லயே போடக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிற சான்ஸே கிடைக்காம இருக்கும். வேலை நிமித்தமாகவோ அல்லது டிரான்ஸ்பர்லயோ மாசம் ஒரு தடவையோ வாரம் ஒரு தடவையோ பாக்குற மாதிரியான அமைப்பு இருக்கும். அந்த தன்மை இப்ப மாறும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஸ்பெண்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த பிரைவசி டைம் எல்லாம் கிடைக்காம போயிடும். அதே மாதிரி ஏதாவது டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா டைவர்ஸ் நடக்கும். திருமண காலங்கள் அப்படிங்கும்போது மறு திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து திருமணங்கள் அப்படிங்கிறது கூடி வரும். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2ல சனி இருக்கிறார். அவரே லக்னாதிபதியாகவும் இருக்கிறதுனால என்னன்னா பெரிய அளவுல வந்து கெடுக்க மாட்டார். அப்ப கொஞ்சம் லேட் ஆனாலும் குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது குடும்பமும் கல்யாணம் மறு திருமண வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. கும்பத்துக்கு 5ஆம் பாவத்துல குரு இருக்கிறார். அந்த ராசிவே குரு பாக்குறார். அதனால புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடாப்ஷன் போகணும்னா அடாப்ஷன் போகலாம், ட்ரீட்மெண்ட் போகணும்னா ட்ரீட்மெண்ட் போகலாம், ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகும். இது எந்த வகையில வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். புத்திரர்கள் அப்படின்னு சொல்லும்போது குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில வந்து உங்க வீட்டுக்குள்ள வந்துதான் தீரும்.
குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கொடுத்தாலும் அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு நல்லா தாங்க இருப்பாங்க. நீங்க தான் அவங்கள பத்தி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த கவலை உங்களுக்கு தேவையில்லை. இல்ல படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடியவங்களுக்கு 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது உயர்கல்வி சார்ந்த இடங்கள்ல வந்து குரு இருக்கிறதுனால, அதுவும் புதனுடைய வீடு, கல்வியை குறிக்கக்கூடிய புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கல்வி, கல்விக்கான வாய்ப்புகள், அதாவது எக்ஸாம் எழுதுனா பாஸ் ஆகக்கூடிய அமைப்பு, மெரிட்ல போகக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே வந்து ரொம்ப பிரகாசமாகவே இருக்கு. பொதுவாகவே வந்து சுப கிரகங்கள் குரு வந்து 1, 5, 9ஆம் வீடுகள்ல இருக்கிறது சிறப்பு. அப்படிப்பட்ட பாக்கியஸ்தானமான ஒரு இடத்துல குரு உட்கார்ந்து இருக்கிறது வந்து உங்களுக்கு பெரிய நன்மைகளை தான் தருவார். ஆன்மீக வழிபாடுகள், பெரிய மனிதர்களை பார்க்கறது, அதாவது சொசைட்டில விஐபியா இருக்கக்கூடியவங்களுடைய சப்போர்ட்டு, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கும்பராசி எப்பவுமே வந்து தொழில்ல இவங்களுக்கு தொழில் ஸ்தானமாக அமையக்கூடியது அப்படிங்கிறது வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படிங்கிறது செவ்வாயினுடைய வீடு. இந்த சனியும் செவ்வாயும் முரண்பாடா இருந்தா கூட துணிஞ்சு பெரிய அளவுல செயல்களை செய்வாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது, 1 2 பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மைண்ட் வந்து என்ன லாப கணக்கு போட்டுக்கிட்டே இருக்கும். எதுவா இருந்தாலும் பெண்களாக இருந்தா கூட துணிஞ்சு பெரிய பெரிய காரியங்கள்ல ஈடுபடுவாங்க. பெரிய தொழிலதிபர்களாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. இவங்க கையில எப்பவுமே பண வரவுகள் இருக்கும். எதையாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்ப என்ன இவங்களுக்கான மைனஸ் இப்போ அப்படின்னு சொன்னா வெட்டி அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். திட்டமிடல் அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்பவுமே இருக்காது. திடீர் திடீர்னு எதையாவது செய்வாங்க. இப்ப திடீர் திடீர்னு திட்டம் இல்லாம ஏதாவது செய்யும் போது போய் எங்கேயாவது மாட்டிப்பாங்க. அளவுக்கு மீறின கடன்கள் அப்படிங்கிறது வந்து வாங்கக்கூடாது. நான் ஜென்ம சனிங்கும் போது அழுத்தமாயிரும், அப்புறம் தூக்கமின்மை வந்துடும், ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆகும், அப்புறம் மெடிசன் போட வேண்டியது இருக்கும். இத்தனை விஷயங்களும் இருக்கு. அப்ப என்னன்னா இந்த ராகு வந்து சிந்திக்க தொடங்கிடுவார். அதாவது செஞ்சுட்டு செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கிறத விட செஞ்சுட்டு அப்புறம் யோசிக்கிறது. அப்ப என்ன ஆகும்னா ஸ்ட்ரெஸ் கூடுதல் ஆகும். அப்ப ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படிங்கிறது. இந்த ஒத்த தலைவலி வர்றது, மைக்ரைன் தலைவலி வர்றது, கண்ணு பிரச்சனை ஆகிறது, அதே மாதிரி மூட்டு வலி வர்றது, இதெல்லாமே வந்து ஹெல்த் இஷ்யூஸ்ல வந்துடும். சரி, எனக்கு வந்து தசாபுத்தி எல்லாம் நல்லா போகுதுங்க, என்கிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்கு, நான் மறுபடியும் இன்னொரு பிசினஸ் தொடங்கலாமா அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இப்போ உங்களுடைய மைண்ட் வந்து செய்யன்னு சொல்லும். ஆனா உங்ககிட்ட இருக்கிற எல்லா விஷயங்களையும் அள்ளிட்டு போறதுக்கு ரெடியா உங்களுக்கு 7ஆம் பாவத்துல கேது இருக்கிறார். உங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க இல்லையா, இவங்க எல்லாமே வந்து பெருசு பெருசா ஐடியா கொடுத்து ராங்கான கைட்லைன்ஸ்ல போய் விழுந்துரும். அதனால மத்தவங்க சொல்றதை கேட்க வேண்டாம், நிதானமா போங்க. இப்போ வந்து பெரிய முயற்சிகள்ல பெரிய அளவுல எல்லாம் பணத்தை வந்து செலவு பண்ண வேண்டாம். குரு பார்வை இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவத்துல போய் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி அடைந்து உச்சமா இருப்பார். அப்போ உங்களை நல்ல பெரிய கடனாளி ஆக்கி விட்டுருவார். பணம் வரும், பணம் நிறைய புழக்கம் வரும், சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த கடன் அப்படிங்கிறது பெரிய அளவுல உங்களை அழுத்த ஆரம்பிச்சிடும், தூக்கமின்மையை கொண்டு வந்து விட்டுரும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். தங்கத்திலேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லயோ டாக்குமெண்டேஷன் சார்ந்த விஷயங்களை வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாங்க. அதாவது என்னன்னா 1 கோடி ரூபாயை வச்சுக்கிட்டு 10 கோடிக்கு கடன் வாங்காதீங்க. 1 கோடி ரூபாய்க்கு நம்மளுக்கு சொத்து இருக்குன்னு சொன்னா ஒரு 80 லட்சத்துக்கு நீங்க வந்து கடன் வாங்கலாம். அது மேனேஜ் பண்ணி கொண்டு வர்றதுக்கான கெப்பாசிட்டி இருக்கும். அளவுக்கு மீறி அகல கால் வச்சிங்க அப்படின்னு சொன்னா அது சிக்கல்ல கொண்டு போய் விடும். கும்பராசியில வந்து என்னென்ன நட்சத்திரங்கள் இதுல இன்வால்வ் ஆகுதுன்னா அவிட்ட நட்சத்திரம் இருக்கு, சதய நட்சத்திரம் இருக்கு, அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. இதுல வந்து சதய நட்சத்திரம் சார்ந்தவங்களும் இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானாதிபதி இல்லையா, அப்ப இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணுவாங்க, தொழில வந்து பெரிய அளவுல வந்து இன்வெஸ்ட் பண்ண பார்ப்பாங்க, கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ண பார்ப்பாங்க. இந்த சதய நட்சத்திரம் என்ன பண்ணும்னு சொன்னா பெருசு பெருசா திங்க் பண்ணும். 5 ரூபாயை வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு கூட பிளான் பண்ணலாங்க, ஏதாவது ஒன்று பண்ணி மேனேஜ் பண்ணலான்னு. ஆனா இந்த 5000 ரூபாயை வச்சுட்டு 5 கோடிக்கு பிளான் பண்றவங்க அந்த சதய நட்சத்திரக்காரங்களா தான் இருப்பாங்க. முடியும்னு ஒன்று தில்லா வேற செய்வாங்க. தசா புத்திகள் நல்லா இருந்தா அது கேம்பிளிங் மாதிரி பெரிய பண வரவுகளை கொடுக்கும். ஆனா உங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள் வந்து நெகட்டிவா இருந்ததுன்னா நெகட்டிவ் வந்து அதிகப்படியா உங்களை பாதிச்சிடும். ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு வரும்போது 2ல சனி கண்டிப்பா கண்ணு பல்லு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து வரும். புத்திரர்களுக்கான செலவினங்கள் அப்படிங்கிறது வரும். அது சுப செலவுகளாகவே இருக்கும். உறவுகளோடு கொஞ்சம் தாய் வழியோ தகப்பன் வழியோ அக்கா தங்கச்சி இவங்களோட உறவுகளோட வந்து ஸ்மூத்தான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து போகாது. கொஞ்சம் கஷ்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அது அதுக்கப்புறமா சரியா போயிடும். குரு பயிற்சிக்கு அப்புறம் அதெல்லாமே சரியா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி சேவிங்ஸு, கடன், இது ரெண்டையும் வந்து நீங்க பேலன்ஸ் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த 2026 உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். டிசம்பர் மாசத்துக்கு அப்புறம் வந்து ராகு கேது பயிற்சி அடைவார். பயிற்சி அடையும் போது என்னன்னா கேது வந்து ஆறாம் பாவ உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவத்துல இருப்பார். அது வந்து ஒரு மறைவு ஸ்தானம் தான். அதனால அந்த கேது பயிற்சி வந்து உங்களுக்கு நல்லதுதான் கொடுக்கும். ஸோ 2026 உங்க எல்லாத்துக்கும் நல்லதா அமையணும்னு வேண்டிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.